வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நான் இப்போ முக்கியமாக ஒன்று சொல்ல போகிறேன். இந்த ஆடி மாதத்தில் நமக்கு கஷ்டங்கள்லாம் இந்த ஒரு மாதத்தில், இந்த மாதத்தில் ஒரு நாள் என்னைக்குன்னு கேட்டிங்கன்னா ஞாயிறுலேருந்து சனிக்கிழமை வரைக்கும் தொடர்ந்து பண்ண வேண்டாம். ஆடி முடியத்துக்குள்ளே நான் சொல்கிறத கண்டிப்பாக நீங்கள் செஞ்சீங்கன்னா நம்ம வாழ்க்கையே மாறும். அது என்னென்னா நம்ம ஒன்று ஒன்றா சொல்லிக்கிட்டு வரேன். அது என்னன்றதை நம்ம கஷ்டங்கள்லாம் ஒரு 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 கஷ்டம் கிடையாது இல்லை, பலவித கஷ்டங்கள் இருக்குது இல்லை. அந்த கஷ்டங்களை ஒரு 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 விதத்தில் நம்ம அதை தீர்த்துக்கலாம் இந்த ஆடி மாதத்தில். அது தொடர்ந்து நமக்கு பண்ணணும், ஐயோ கஷ்டம்னு சொல்கிறதுக்கும் இல்லை. நான் வந்து இந்த ஆடி மாதத்தில் ஏதாவது ஒரு நாளில், இந்த இன்னும் ரெண்டு வாரம் இருக்குது, ரெண்டாவது வாரம் இது வெள்ளி, இந்த ரெண்டாவது வாரத்தில் இருந்து நீங்கள் ஆரம்பிங்க. இப்போ நாளன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை அம்மன் கோயிலில் கூழ் ஊற்றுவாங்க. அந்த கூழ் ஊற்றத்தில் ஒரு கிலோ கேழ்வரகு அதை வாங்கி போய் நம்ம கொடுத்தோம்னா நம்ம மனசில் உள்ள கவலைங்கள்லாம் தீரும். ஞாயிறு, புரியுதுங்களா? ஒரு கிலோ கேழ்வரகு வாங்கி கொடுத்தீங்கன்னா நமக்கு கஷ்டங்க நீங்கும். கஷ்டங்கன்னா கவலையாக இருப்போம் இல்லை, பல கவலைங்க இருக்குது இல்லை, அந்த கவலையை தீர்க்கக்கூடிய நாள் வந்து ஆடி ஞாயிற்றுக்கிழமை அம்மனுக்கு கூழ்வாத்தல் ஒன்று. ரெண்டாவது, ஐயோ உடனே என்னால் திங்கக்கிழமை எங்கேயும் போக முடியாதுங்க, போக வேண்டாம். அடுத்த வாரம் அமாவாசை வருது இல்லைங்களா, அப்போ அதில் திங்கக்கிழமை பிரதோஷம், அது எப்போ வருதுன்னு பாருங்கள். பிரதோஷம் அன்னைக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. திங்கக்கிழமை அன்னைக்கு நீங்கள் சிவபெருமானுக்கு சிவபெருமானுக்கு என்னென்ன கொடுக்கணும்? பால், தயிர், தேன், இது மூணும் வாங்கி கொடுத்தா நம்ம தொழிலில் வந்து உள்ள கஷ்டங்கள்லாம் விலகி சுபிட்சமாக இருக்கும். அது அது தொழிலில் முன்னேற்றம், தங்கு தடையின்றி நமக்கு என்ன கிடைக்கணுமோ அது கிடைக்கும். இப்போது நமக்கு ப்ரமோஷனுக்கு வரணும், அது தடங்களாக இருக்குது, கிடைக்கல. இந்த ஆடி மாதத்தில் இந்த திங்கக்கிழமையில், இந்த ஆடி இந்த மாதத்தில் திங்கக்கிழமையில் நீங்கள் இதை பண்ணிங்கன்னா நல்லதே நடக்கும். சரிங்களா? அந்த ப்ரமோஷன்றது ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும், தங்கு தடையின்றி. செவ்வாய்க்கிழமை அடுத்து உடனே என்னால் போக முடியும், அடுத்த செவ்வாய்க்கிழமை போங்க, இல்லை அதுக்கு அடுத்த செவ்வாய்க்கிழமை போங்க. எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ. ரொம்பலாம் காசுலாம் கிடையாது, நம்மளுடைய கஷ்டத்தை நம்ம தீர்த்துப்போம் இல்லை. இந்த ஆடி மாதன்றது இருக்கிற மாதத்தில் ரொம்ப விசேஷமான மாதம். அதில் தை மாதம், ஆடி மாதம், சித்திரை மாதம், இதெல்லாம் ரொம்ப விசேஷமான மாதம். அது ஆடி மாதம் வர்றது இதோட அடுத்த வருஷம்தான், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். இந்த ஆடி மாதத்தை செவ்வாய்க்கிழமை, நான் ஞாயிறு சொல்லிட்டேன், திங்கள் சொல்லிட்டேன். செவ்வாய் செவ்வாய்க்கிழமை யாருக்கு? நம்ம முருகப்பெருமானுக்கு தான் விசேஷம். புரியுதுங்களா? அந்த முருகனுக்கு ரொம்ப இல்லை, விபூதி. அவர் அபிஷேக பிரியன். விபூதினா ரொம்ப பிடிக்கும். விபு விபூதி மட்டுமே கொட்டி அபி அபிஷேகம் பண்ணுவாங்க. விபூதியை நல்லா கொஞ்சம் பெரிய பாக்கெட்டாகவே வாங்கி போய் கொடுங்க. திருநூறு அது அது அப்படி வாங்கி போய் கொடுத்தா என்னெல்லாம் நடக்கும்னு கேட்டிங்கன்னா, நம்ம வீட்டில் ரொம்ப கஷ்டம், இந்த செய்வினை வச்சுட்டாங்க, பில்லி சூனியம் இதெல்லாம் வச்சுட்டாங்களோன்னு ஒரு மாதிரி வந்து நமக்கு மனசு உறுத்திக்கிட்டே இருக்கும். அது எங்கே பார்த்து என் எந்த ஜோசிகாரனாண்ட போய் பார்க்கலாம், என்ன பண்ணலான்னுட்டு ஒரு உறுத்தலாக இருக்குது பார்த்தீங்களா? அதுக்கெல்லாம் இந்த செவ்வாய்க்கிழமையில் இந்த விபூதியை வாங்கி போய் கொடுத்தீங்கன்னா அந்த ஆடி மாதத்தில் உங்களுக்கு அந்த குறைகள் எல்லாம் நீங்கும், எந்த பிரச்சனையும் இருக்காது. புரியுதுங்களா? அடுத்து புதன்கிழமை. புதன்கிழமையில் நீங்கள் யாருக்கு? பெருமாளுக்கு. அவருக்கு தானே புதன்கிழமையில் விசேஷம். புதன்கிழமை பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு அவருக்கு என்ன செய்றீங்க? ஒன்றும் வேணாம், நம்ம வெண்பொங்கல் பொங்கி எடுத்துன்னு போய், இல்லை அவங்களாண்டியே நம்ம பைசா கொடுத்துட்டோம்னா கூட அவங்க வெண்பொங்கலுக்குன்னு ஒரு ப அமௌண்ட் கேட்பாங்க. அந்த பணத்தை கொடுத்துட்டா அவங்க பொங்கி அதை சமைச்சு அவருக்கு படைச்சி உங்ககிட்ட கொடுத்துருவாங்க. அவங்களே கொண்ட பிரசாதம் கொடுத்துருவாங்க, எல்லாருக்கும் தானம் பண்ணிவிடுவாங்க. இருந்தாலும் அதை எங்ககிட்ட கொடுங்க, எங்கள் கையால் நான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கோயிலே போய் கேட்டிங்கன்னா உங்கள் கையில் கொடுத்துருவாங்க. நீங்கள் அதை நாலு பேருக்கு உங்கள் கையால் கொடுத்துட்டீங்கன்னா என்ன நடக்கும்னு கேட்குறீங்களா? கல்யாணம் ஆகாத தள்ளிக்கிட்டே போயிருக்குது பார்த்தீங்களா? அந்த தடைகள் நீங்கும் இந்த ஆடி மாதத்தில். புரியுதுங்களா? வியாழக்கிழமை என் குழந்த படிக்கவே இல்லை, வியாழக்கிழமையில் தட்சிணாமூர்த்திக்கு, சிவன் கோயிலில் தட்சிணாமூர்த்திக்கு போயிட்டு, ரொம்ப எல்லாம் கிடையாது காசு, எல்லாமே கம்மி காசு. நம்மளுடைய கஷ்டத்தை இந்த மாதிரியான முன்னோர்கள் வச்சுட்டு போகணும், அதை நம்ம எடுத்து பண்ணுறது பெரிய பெரிய விஷயம். அதெல்லாம் நம்ம ஈஸியாக நம்ம நம்ம வழிபாட்டில் நம்ம நிறைவேற்றிக்கலாம். அதை வந்து சிவபெருமானுக்கு தட்சிணாமூர்த்திக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, வியாழக்கிழமையில் டைமண்ட் கற்கண்டு இருக்குது பார்த்தீங்களா, அதில் கொஞ்சம் ஏலக்காய் வாங்கி ஒரு பத்து ரூபாய்க்கு ஏலக்காய் வாங்கி கலந்துங்க. டைமண்ட் கற்கண்டு கம்மி விலை, ஒரு இருபது ரூபா கொடுத்தீங்கனாலுமே கொடுப்பாங்க. ஒரு நூறு நூற்றி ஐம்பதுக்கு மேலேயே கொடுப்பாங்க. அதில் இதை கலந்து போயிட்டு வச்சு படைச்சி, நீங்கள் யாரும் ஐயருங்க இல்லைன்னா நீங்களே வச்சு படைச்சி நாலு பேர் கொடுக்கலாம். ஐயர் இருந்தாருன்னா ஐயராண்டை கொடுத்து அதை படைக்க சொல்லி அவருக்கு கொடுத்தாருன்னா அவரே கூட கொடுக்க சொல்லுங்கள். நீங்களே கூட அங்கே இருக்கிறவங்களுக்கு கொடுத்துட்டு வாங்க.
அது இப்படி பண்ணால் என்ன நடக்கும்? எல்லாமே இந்த ஆடி மாதத்தில் வர புதன், செவ்வாய், வியாழன், வெள்ளி இந்த மாதிரி நாளில் தான் நீங்கள் பண்ணணும். ஆடி முடிச்ச உடனே பண்ணி புண்ணியம் கிடையாது. ஆடி மாதத்தில் ஏதாவது ஒரு நாளில், இந்த வியாழக்கிழமையில் அடுத்த வியாழக்கிழமை நம்ம சௌகரியத்துக்கு ஏற்ற மாதிரி வியாழக்கிழமையில் டைமண்ட் கற்கண்டு வாங்கி நாலு பேருக்கு கொடுத்துட்டு வந்தால் உன் உங்கள் பிள்ளைங்க நல்லபடியாக படிக்கும், எந்த தடங்கு தடையின்றி படிக்கும். ஓகே. வெள்ளிக்கிழமை என்னென்னா அம்மன் கோயிலில் போய் சக்கரை பொங்கல் வச்சு அங்கே இருக்கிறவங்களுக்கு அம்மனுக்கு படைச்சிட்டு அங்கே இருக்கிறவங்களுக்கு தானம் பண்ணிட்டு வந்துட்டோம்னா, நீங்கள் நம்ம வீடு இல்லை, வீடு ஒன்று வாங்கணும், ஒரு இடம் வாங்கணும், இல்லை வண்டி இல்லை கார் வாங்கணும்னு ஆசைப்பட்றோம், அந்த மாதிரியான ஆசைகள்லாம் நிறைவேறும் வெள்ளிக்கிழமையில். புரியுதுங்களா? வீடு, வாசல், இது காரு, பங்களா இந்த மாதிரி வாங்கணும்னு நிறைய ஆசைப்படுவோம் இல்லை நம்மையா? அந்த மாதிரியான இதெல்லாம் வெள்ளிக்கிழமையில் நடக்கும். வெள்ளிக்கிழமையில் அம்மனுக்கு சக்கரை பொங்கல் பொங்கி இந்த ஆடி வெள்ளியில் வச்சோம்னா நமக்கு நல்லது நடக்கும். சரிங்களா? அதெல்லாம் நிறைவேறும். சனிக்கிழமை யாருக்கு விசேஷம்? பெருமாளுக்கும் ஆஞ்சநேயருக்கு ஆஞ்சநேயருக்கும் வந்து பெருமாளுக்கும் விசேஷம். அப் அன்னைக்கு முக்கியமாக ஆஞ்சநேயருக்கு இல்லைங்களா? அன்றைக்கி தான் சனிக்கிழமை ஆனால் அவரை தேடி நம்ம போ போவோம். அதுக்கு அவருக்கு வெற்றிலை மாலையும் துளசியும் வாங்கி போய் சாத்துங்க. சாத்தி அவருக்கு அந்த வெற்றிலை மாலை போட்டிங்கன்னா வெற்றி, நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை நினச்சிக்கிட்டு போய் வெற்றிலை மாலை போட்டிங்கன்னா அது சக்ஸஸ் ஒன்று. ரெண்டாவது உங்களுக்கு வந்து துளசி மாலை கண்டிப்பாக வாங்கி போய் சாத்தணும். இது ரெண்டும் வாங்கி சாத்தினா அயக்கிரீவு இருக்கும் ரெண்டு பேருக்கும். வாங்கி சாத்திட்டு வந்தீங்கன்னா அவங்களுக்கு என்ன நடக்கும்னா, சனியால் உங்களுக்கு நீங்கள் நினச்சது நிறைவேறும். அதே சமயத்தில் ஒரு ஒரு ஏதோ ஒன்று சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம பண்ணணும்னு நினைக்கிறோம், அது தங்கு தடையின்றி தங்கு தடையின்றி நடக்கும் இதை பண்ணோம்னா. அடுத்து என்னென்னா, நம்ம சனியால் நம்ம அவரால் ரொம்ப கஷ்டத்தில் நம்ம இருக்கோம்னா அது நம்மளை நெருங்காது, அதுலேருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம். இந்த ஆடி மாதத்தில் நம்ம பண்ணோம்னா அதுலேருந்து நம்ம வெளியே வந்துடலாம். நம்மளை வந்து அந்த கஷ்டம் நம்மளை நெருங்காது, அதுலேருந்து நம்ம வெளியே வரலாம். சரிங்களா? இதை நீங்கள் செய்யுங்க. இந்த ஏழு நாளும் நான் சொல்லியிருக்கேன். இந்த ஆடி மாதத்தில் உங்களுக்கு விருப்பம், இன்னும் ரெண்டு வாரம் இருக்குது. இந்த ரெண்டு வாரத்தில் நீங்கள் என் எந்த நாள் உங்களுக்கு சௌகரியமாக இருக்கோ அந்த நாளில் நான் சொன்னதை நீங்கள் கோயிலில் வாங்கி போய் கொடுத்துட்டு இதை பண்ணிட்டு வந்தீங்கன்னா நம்ம கஷ்டங்கள்லாம் நீங்கும், நம்ம நல்லபடியாக இருக்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.